அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். விதியை நினைத்து புலம்புகின்ற மனிதராகத்தான் எல்லாருமே வாழ்க்கையில் இருக்காங்க. விதியை நினைத்து புலம்புவாங்க. அப்ப அந்த விதியை நமக்கெல்லாம் என்ன யோகம் இருக்குது, என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு விதியை நினைத்து மனம் நோகக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அடிக்கடி சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம் சரியில்லை, எல்லாம் என் தலையெழுத்து என்று மனம் நொந்து ஒரு மனிதன் பேசுறான்னா அவனுக்கு பல தோல்விகள், அவன் பல முயற்சிகள் செய்தும் எந்த ஒரு வெற்றியும் அவனால் பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தால்தான் நம்மால் நமக்கு இது நடக்காது, நாம் வாங்கி வந்த விதி இது என்று சொல்லி அடிக்கடி புலம்புறவுகளை பார்த்துருப்போம். அடிக்கடி புலம்புறவு ஜோதியம் பார்க்குற வர்றவங்களும் என்ன சொல்றாங்க, புலம்பிட்டு தானே போறாங்க. அப்ப இந்த புலம்புவதற்கெல்லாம் தீர்வு இருக்குதா? ஒரு புலம்பத்துக்கு ஒருத்தருக்கு பணப்பற்றாக்குறை ரொம்ப இருக்கும், எப்ப பார்த்தாலும் பணப்பற்றாக்குறை தான், அது தீர்க்கணும். எப்ப பார்த்தாலும் வீட்டுல சண்டை, பிள்ளைகளுடைய பிரச்சனை, இத்தனைக்கும் ஒரு தீர்வு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பா இருக்கிறது, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்ப அந்த தீர்வு என்ன சொன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற நவகிரகத்தை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டான ஒரு இதை எந்த ஒரு வழிபாட்டு முறையா இருந்தாலும் சரிதான், ஒரு கரெக்டான ஒரு பொசிஷனுக்கு நம்ம இன்னும் வரவில்லை என்பதுதான் நம்மளுடைய பிரச்சனை தீரவில்லை என்பதற்கு காரணம். அதாவது பலவிதமான உணவுகள் ஒரு இடத்தில் வரிசையாக வைக்கப்பட்டுள்ளது. அதுல ஏதாவது ஒரு பிடிச்ச உணவைத்தான் நம்ம சாப்பிட முடியும், அத்தனையும் நம்மளால சாப்பிட முடியாது. அப்ப அதில் எப்படி ஒரு உணவுக்கு தீர்மானத்துக்கு வருகிறோமோ, 9 விதமான உணவுகள் இருக்கிறது வச்சிருக்காங்க, எல்லாம் 9ம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. 9ஐயும் ஒரே நேரத்தில் நம்மளால சாப்பிட முடியுமா? அப்ப நாம் அந்த 9இல் நமக்கு பிடித்தது எதை ஒன்று நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் தான், அதான் ஆன்மீகம். பலவிதமான விஷயங்கள் வந்து என்ன எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போய், இந்த கோயிலுக்கு போ, மாசாணி அம்மன் கோயிலுக்கு போய், எல்லா கோயிலுக்கும் போய், இங்கே போய், எங்கே போய்னா எங்கே வேணாலும் போ அப்படின்ட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் நம் காலுக்கடியில் இருக்கின்ற நமக்கு உண்டான நம் உள்ளூர் கோயில் தான் பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்கும். அதுல இருக்கிற நவகிரகம் இல்லை, நம்ம ஊர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு எதுக்கு நல்ல கோயில் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்த நம்ம வந்து கைப்பிடிச்சுக்கிடணும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பா கோயிலுக்கு போகணும். அப்ப இந்த கர்ம வினை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கர்ம வினை தான். அந்த கர்ம வினைனா சனி தான். கர்ம வினைனா சனி தான். அப்ப எல்லா மனிதருமே என்ன சொல்லலாம்னா சனீஸ்வர பகவானை நாம் வந்து முழுமையாக நம்பி ஒரு காரியம் செய்யலாம். சனீஸ்வர பகவானை நம்பி ஒரு காரியம் செய்யலாம். அப்ப அந்த சனீஸ்வர பகவானை வந்து நம்பி ஒரு காரியம் செய்யலாம்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நமக்கு என்ன பிரச்சனை வந்து தெரியும் இல்லையா? அடிக்கடி வந்து நமக்கு என்ன பிரச்சனை வருகிறது, அடிக்கடி என்ன பிரச்சனை வருகிறது, அடிக்கடி என்ன பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையை வந்து நாம வந்து எப்படி இலகுவாக தீர்த்து கொள்ள நம்மளால முடியல. ஆனால் ஒரு 4 நாளைக்கு நல்லா இருக்கும், 4வது நாள் அதே பிரச்சனை தான் நிற்கும். இது எல்லா மனிதனுக்குமே உண்டு. அப்ப அந்த பிரச்சனை வந்து என்ன என்பதை வந்து நம்ம நமக்கு தெரிஞ்சே வச்சிருப்போம். பல பிரச்சனைகள் இன்னைக்கு வரைக்கும் பல பிரச்சனைகள், 10 பிரச்சனை ஒரு மனிதனுக்கு இருக்காது. ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். ஒண்ணு பணம், இல்லைன்னா வேலை வந்து என்ன சொன்னா வேலையில பயங்கரமான நெருக்கடி, இல்லைன்னா அதிகமான ஹார்ட் ஒர்க்கு, இல்லை குழந்தை வீட்டுக்காரர் வந்து அதிகமாக குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து மல்லாந்து படுத்திருக்கிறது, பிள்ளைகள் வந்து என்ன சொல்றேன்னா சொன்னோடி கேட்காது, ஏதோ ஒண்ணுதான் அந்த வீட்டுக்குள் வந்து ஒன்று தாண்டவம் ஆடும். ஏன்னா பத்து இது தாண்டவம் ஆடுனா மனுஷன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இந்த தாண்டவம் ஆடுகின்ற இந்த விஷயத்தை வந்து நாம் சீர் செய்வதற்கு ஒண்ணுமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளான ரெமெடி தான். நீல நிற சங்கு புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீல நிற பூக்களை வந்து பூவை வந்து என்ன சொன்னான்னா வந்து மாலையாக கட்டி நீதிமானாகிய சனீஸ்வர பகவானுக்கு என்ன சொன்னான்னா வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் ரெகுலரா போகணும். அப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை ரெகுலரா போய் அந்த நீல நிற சங்குப்பூவை சனீஸ்வர பகவானுக்கு சின்ன மாலையா கட்டி கழுத்துக்குள்ள போற அளவுக்கு என்ன சொல்ல, ஒரு முழம் கட்டி ஒரு முழத்தை ரெண்டாக்குனாலுமே வந்து மாலை தான். அதுல எத்தனை மலர்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் காண முடியாது. கிடைக்கிறத வந்து கட்டிட வேண்டிதான். அப்படி நீல நிற சங்குப்பூவை வந்து வீட்டுல வளருங்க, வளர்க்கிறதுனால தப்பு கிடையாது. அப்ப அந்த வளர்ந்த அந்த பூவை உங்க கையால கட்டி கொண்டு போய், இல்லைன்னா கடையில வாங்கி கொண்டு போய் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நீல நிற சங்குப்பூவை சனீஸ்வர பகவானுக்கு யார் ஒருவர் ரெகுலரா போய் வந்து போட்டு வருகிறீர்களோ அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து கண்டிப்பா தீரும். இது உண்மைதான். இதை யாரும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏதோ ஒண்ணுக்காக விளக்கு போடுறோம். விளக்கு இப்ப வந்து சாமி முன்னாடி போடுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. போட்டு நாசமாக்கி வந்து அங்க பூரா எல்லாமே கம்ப்ளீட்டா என்ன செஞ்சிருச்சு, அப்படியே அட்டு பிடிச்ச மாதிரி ஆக்கிட்டீங்க. இப்ப அதுக்காகவே வெளியே ஒரு தகர ஒன்றை வச்சு வந்து பொருத்தி விட்டுருங்க அப்படின்னா அது அதோடைய எஃபெக்ட்னஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்காமல் இருக்கும். அப்ப இந்த மாலை என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து அந்த அங்கே வேலை பார்க்கின்ற பூசாரிகளோ பட்டர்களோ பிராமினோ போட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, போட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே. அப்ப கழுத்துல போய் விழுந்துடணும். அந்த கழுத்துல போய் விழுகும் போது நமக்கும் அதுக்கு வந்து ஒரு தொடர்பு வந்து கண்டிப்பா இருக்கும். எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், மாலை இல்லாமல் கோவிலுக்கு போகாதீங்க, மாலையை திருப்பி வாங்கிட்டு வராதீங்க. திரும்ப அந்த கர்மா வந்து திரும்ப கையில வரும். மாலை கையில கொண்டு வருவது பெரிய கௌரவம் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. கொடுத்ததை வந்து திரும்ப வாங்கக்கூடாது. அது யாரோ கொடுத்த மாலை. அப்ப அந்த யாரோ கொடுத்த மாலையை வந்து நம்ம திரும்ப வாங்கினோம்னா என்ன நடக்கும்? நமக்கு திரும்பவும் கர்மாவை கொண்டு வரும். கர்மாவை கொண்டு தள்ளுறதுக்கு தான் கோயிலுக்கு போறது. திரும்ப என்ன சொன்னா கர்மாவை கையில வாங்கிட்டு வர்றது. அதை பெருமையா வந்து என்ன கையில வந்து இப்படியே வச்சுட்டு போவாங்க. இது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறத வந்து யாரும் சொல்லுவதே கிடையாது. பெருமையாக நினைக்கிறீர்கள். இது பெருமை அல்லவே அல்ல, பெருமை அல்ல, சிறுமை அப்படிமா. கோவிலில் கிடைக்கக்கூடிய பிரசாதம் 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 என்று சொல்லக்கூடிய கொஞ்சம் வந்து என்ன திருநீறு குங்குமம் தான் வீட்டுக்கு வர வேண்டும் என்பது சட்டம். அதை எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதை மீறி நம்ம வந்து என்ன சொல்ல, நம்முடைய ஆர்வம், நம்மளை ஏதோ கௌரவிக்கப்படுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த நமக்கு வருகின்ற ஒரு அதிகமான எண்ணம் தான் நம்மளை இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா தோல்வியில இருக்கும், தோல்வியில தான் இருக்கும். யாரும் திருப்திகரமாக இல்லை. 100% எடுத்துட்டீங்கன்னா 90%, 95% தோல்வியில தான் இருக்கும். 5% என்ன சொன்னா திருப்தி இருக்கிறவங்க இருக்காங்க. அது பக்குவமானவங்க தான் இருக்காங்க, பக்குவம் இல்லாதவங்க இல்லை. அதனால விதியை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் அந்த விதியுடைய கோரப்பிடியில் இருந்து தப்புவதற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கோ அல்லது தனியாக இருக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கோ நீங்கள் போய் வந்தன சொன்னா நீல நிற சங்குப்பூவை அவருடைய கழுத்தில் போட்டு அர்ச்சனை பண்ணாலும் சரி, அர்ச்சனை பண்ணலைனாலும் சரி, ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வத்தை பொருத்தி எடுத்து விட்டுட்டு அழகாக ரெகுலராக தொடர்ச்சியாக போயிட்டு வந்துட்டே இருங்க. அப்படி போயிட்டு வந்துட்டே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்படி கண்ணு முன்னாடி வந்து என்ன சொன்னா வந்திருக்கும், திரும்பவும் இதுதானா, திரும்பவும் இதுதானா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லா மனிதனுக்குமே உண்டு. அந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னா, சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? யாருக்குமே இறைவனுக்கே தடுப்பதற்கு உரிமை இல்லை என்று சொல்லிவிட்டான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிற இதை வந்து எந்த ஒரு மனிதனும் என்ன சொன்னான்னா, சனிக்கிழமை தன்னுடைய பிரச்சனையை தீர்வு செய்யும் பொருட்டு நீங்கள் கண்டிப்பா என்ன செய்யுங்க, அங்க சங்குப்பூ என்று சொல்லக்கூடிய அந்த நீல நில மலர்கள் ஒரு பூ கிடைத்தாலும் சரிதான், அவருடைய பாதத்தில் வையுங்கள், உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. இது சத்தியமான உண்மை. அடுத்து கர்மா எங்கிருந்து, கர்மா என்பது எங்க இருக்கிறது? கர்மா என்பது என்ன சொல்றான்னா வந்து சனி உட்கார்ந்த நட்சத்திரம் தான். சனி உட்கார்ந்த நட்சத்திரமும் சனி உட்கார்ந்த நட்சத்திரம் ஜென்ரல். ஒரு மனிதனுடைய கர்மா என்பது சனிதான். சனி உட்கார்ந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தனே கோயிலுக்கு போய் சிவன் கோயிலில் போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து நல்ல ரெண்டு தீபம் போட்டு வாங்க. சனி உட்கார்ந்த நட்சத்திரத்தில், சனி உட்கார்ந்த நட்சத்திரத்தில், சனி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. மாசத்துல ஒரு தடவை வரும். அதுல போய் வந்து என்ன சொன்னான்னா நீட்டா அழகா வந்து என்ன சொன்னான்னா வந்து நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ சிவன் கோயிலுக்கு நீங்கள் உள்ளே என்றாயிட்டீங்கனாலே கர்மாவனை குறையும், கர்மாவனை குறையும். ஆனால் போக விடுமா என்பது கேள்விக்குறி. போக விடாது, வர விடாது. அப்படி போயிட்டீங்கன்னா வந்து அங்கே பெரிய கலவரம் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி செயல்பட்டு போங்க, மடங்கிரும். அப்ப சனி நின்ற நட்சத்திரம் கர்ம வினையை போக்கக்கூடிய சக்தி உடையது. கர்ம வினையை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்குன்னா சிவபெருமானுக்கு தான் உண்டு, வேற யாருக்கும் கிடையாது. அதனால சனி நின்ற நட்சத்திரத்தானே கோயிலுக்கு போயிருங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். விளக்கு போட்டுட்டு வந்துருங்க. அதற்கு அடுத்து ஒவ்வொருவரும் என்ன சொன்னா ஒரு தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்க. சூரியனுடைய தோஷம், சந்திரனுடைய தோஷம், செவ்வாயுடைய தோஷம், புதனுடைய தோஷம், குருவுடைய தோஷம், சுக்கிரனுடைய தோஷம், சனியுடைய தோஷம், ராகுவுடைய தோஷம், கேதுவுக்கு தோஷம் இல்லைன்ட்டான். அப்ப 8 வித கர்மாக்கள் தான் எல்லா மனிதனும் சுமந்துட்டு அலையிறோம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜென்ரலாக சனி நின்ற நட்சத்திரத்தினை கோயிலுக்கு போவது கர்மாவை குறைக்கும். அதற்கு அடுத்து நீங்கள் சூரிய தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்க. அப்ப சூரியன் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருப்பாரோ அந்த நட்சத்திரத்தினை கோயிலுக்கு போயிருங்க, சிவன் கோயிலுக்கே போங்க. ஏன்னா எல்லா விதத்திலும் வந்து என்ன சொன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டுன்னா சிவபெருமானுக்கு தான் உண்டு. ஏன்னா அதான் அங்கதான் கோயில் அமைதியா இருக்கும், கசகசன்னு இருக்காது. ஏன்னா யாரும் நிறைய போக மாட்டாங்க. அப்ப நாம் எந்த தோஷத்தில் போய் பிறகு, சூரியனுடைய தோஷமா, சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார் அதை வழிதான் கர்மா வரும். சந்திரனுடைய தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்களா, சந்திரன் எந்த நட்சத்திரத்துல போய் நிற்கிறேன்னு இருக்காரோ அந்தந்த நேரத்துல அந்த அந்த நட்சத்திரத்தினே கோயிலுக்கு போங்க, விளக்கு போடுங்க. சிவனுக்கு ஒரு என்ன சொன்னா வந்து சின்ன மாலை வாங்கி போடுங்க. புதனுடைய தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்க, புதன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதன் மூலமாக தான் கர்மாவை கொண்டாந்து கொடுப்பான், வேற எங்க இருந்து கொண்டாந்து கொடுக்க மாட்டான். இதெல்லாம் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். அப்ப சிவன் கோயிலுக்கு போய் கர்ம வினையை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு வந்துடணும். மாலை போடணும், விளக்கு போடணும். குரு சாபம் பெற்ற நட்சத்திரம், குருவுடைய சாபத்துல போய் பிறந்துட்டீங்க, குரு தோஷத்துல போய் பிறந்துட்டீங்க. குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து என்ன சொன்னா சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு ஒரு மாலை போட்டு வாங்க. ப்ராப்ளம் வந்து என்ன சொல்றான்னா வந்து மனிதன் சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போவது, சனி நின்ற நட்சத்திரத்தில் வந்து கோயிலுக்கு போவது, உங்களுடைய பெர்சனல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க எந்த தோஷத்தில் பிறந்திருக்கு, 8 விதமான தோஷம் இருக்குது. அந்த 8 விதமான தோஷத்தில் ஏதாவது ஒரு தோஷம் நமக்கு இருக்கும். அவன் நம்ம பிறந்த நட்சத்திரம் தான் அந்த தோஷம். பிறந்த நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம், அந்த நட்சத்திர தோஷத்துக்கு உண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிக்குது, அதுல போய் வந்து என்ன சொல்றான்னா நீட்டா சிவன் கோயில்ல போய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா இந்த 3 இதை போய் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. 2 இது நட்சத்திரத்தை சார்ந்து வரும். சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். உங்களுடைய தோஷம் என்னவோ அந்த தோஷத்திற்கு உண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரம் ஓடுகின்ற அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகணும். நீங்க போய் பாருங்க, வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா பெரிய கர்மாக்கள் எல்லாம் ஈஸியாக ஈஸியாக சரியா போயிடும். சனிக்கிழமை கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை போய் வந்து என்ன சொன்னா நீல நிலம் வச்சுட்டு, இதை தவிர வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தேவையில்லாமல் கோயிலுக்கு போய் என்னமே பண்ண முடியாது.
தேவையில்லாம கோயிலுக்கு நீங்க போயிட்டு தான் இருந்திருப்பீங்க. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு தான் இருந்திருப்போம். கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கீங்க. நேற்று சஷ்டி, இன்னைக்கு சப்தமி, இந்த முருகனுக்கு திருக்கல்யாணம். கூட்டத்தை பார்த்தீங்கன்னா என்ன சொன்னா அள்ளி பிள்ளிக்கிட்டு தான் அலையுது. கூட்டம் கோவிலில் கூட கூட கர்மா கூடிக்கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். பேங்க்ல வந்து என்ன சொன்னா கூட்டம் நிறைய இருக்குன்னா கடன் வாங்குறதுக்கு நிறைய பேர் போய் நிற்கிறான், சேர்த்து வச்ச பணத்தை எடுக்க போய் நிற்கிறான் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர, இந்த கூட்டங்கள் என்னைக்கு கோவிலில் குறைகிறதோ அன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, அது சம்பந்தம் தேவையில்லாதவன் வந்து என்ன சொல்றான்னா கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் ஏதோ வாரத்தில் ஒரு நாள் நம்ம பிறந்த கிழமைன்னு கோயிலுக்கு போய்க்கலாம். அப்ப கூட்டம் அதிகமாக அதிகமாக கர்மாக்கள் வந்து அதிகமாகிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் மனிதன் சனிக்கிழமை தோறும் சனி நின்ற நட்சத்திரத்தின் நாளிலும் உங்களுடைய நீங்கள் பிறந்த தோஷத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நாளிலும் இந்த 3 நாள், இந்த மாச வாரத்துல 4 சனி, மாசத்துல 4 சனி, அதற்கடுத்து என்ன சொன்னா 2 நட்சத்திரத்துல கோயிலுக்கு போனாலே தேஜஸான மனிதனாகவும் அறிவு சார்ந்த மனிதனாகவும் நிம்மதியான மனிதனாகவும் நீங்கள் வாழ்வதற்கு வழி உண்டு. இது சத்தியமான உண்மை. இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்கள். எல்லா நாளிலையும் போய் வந்து என்ன சொல்லன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து செயல்படணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுகின்ற காலத்துல போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் நிறையா வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.